குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் மகாவிஷ்ணு பேசுகிறேன். மீண்டும் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயிறு நிறைய சாப்பிடுவது உடலுக்கு நல்லதா கெட்டதா, இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னடா இவன் டாக்டர் மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஃபிசிக் பற்றி பேசிகிட்டு இருக்கானே, சாப்பிட்றத பற்றி பேசுகிறானேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இது நான் ஒன்றும் டாக்டர்லாம் கிடையாது, ஆக்சுவலாக எம்பிபிஎஸ்லாம் படிக்கலை. பட் பிரச்சனைகள் அப்படின்னு மனித வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாவே ஒன்று உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று மனம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒன்று இருக்கும். ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம மன ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த ஒரு இறுக்கம், அந்த ஒரு டென்ஷன், கவலைகள், பதட்டம், படபடப்பு, anxiety, depression, anger outburst, feeling very low, இதில் சில நேரத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது, இதெல்லாம் ஏகப்பட்ட நெகட்டிவிட்டிஸ் இருக்குது மனம் ரீதியாக. உடல் ரீதியான நெகட்டிவிட்டி, இதில் உடல் ரீதியான பிரச்சனை, சேலஞ்சஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக நமக்கு வரக்கூடிய டிசீசஸ், நோய்கள் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருப்பானுங்க, ஆனால் அதை அனுபவிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளமை இருக்காது. சப்போஸ் உண்மையாகவே இளமை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்து பின்னாடியே வந்துடும். கஷ்டப்பட்டு இதை வந்து ஒரு ஒரு கதையில் சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக சொல்லுவாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான்னா, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசையான். அப்போ என்ன பண்ணானா, தன்னோட இருபது வயசுலேருந்து உழைக்க ஆரம்பிக்கிறான். கஷ்டப்பட்டு ஓடி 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 கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு வயசுல ஒரு சைக்கிள் வாங்கிடுறான். இன்னும் கஷ்டப்பட்டு ஓடி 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 ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா காம்படிட்டர்ஸ் கூடலாம் போராடி அப்படி போய் இப்படி போய் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல வந்து ஒரு மாருதி கார் ஒன்று வாங்கிடுறான். இன்னும் நம்ம ஓடணும் உழைக்கணும்னு சொல்லி ஓடி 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 நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல என்ன பண்றான், ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஸ்கோடா கார் ஒன்று வாங்கிடுறான். விடவே கூட பிஎம்டபிள்யூ வாங்கியே தீரணும். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல பிஎம்டபிள்யூ வாங்கிடுறாங்க. ஒரு ஒரு நூறு கோடி ரூபா சொத்து இருக்கு. இப்போ அந்த கார் ஓட்டலான்னு போறான், தலை கிருகிருன்னு சுத்துது, லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்றாங்க. டாக்டர் என்ன சொல்றாரு, சார் உங்களுக்கு சுகர் வந்துருச்சு சார், நீங்க என்ன பண்றீங்க, டெய்லியும் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து சைக்கிள் மிதிங்க அப்படின்ட்டாங்க. இப்போ எங்க வந்துட்டாரு அவரு, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டாரு. ஆனா கார் ஓட்ட முடியல அவரால், டெய்லியும் பத்து கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்ட சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? பல கோடி ரூபாய் பணம் உங்களிடம் இருந்தாலும் கூட உங்களுடைய ஆரோக்கியம் உங்களிடம் இல்லை என்றால் மனித வாழ்வு சிறப்பாக இருக்காது. அப்ப என்னன்னா, ஏகப்பட்ட நோய்கள், வாய்க்குள்ளெல்லாம் நுழையாத நோய்கள்லாம் இருக்கு. ஏகப்பட்ட நோய்கள் ஒரு மனித வாழ்க்கையில இருந்தாலும் கூட எல்லா நோய்களுக்கும் முதன்மையான காரணம்னு ஒன்று இருக்கும், ரூட் காஸ் அப்படிம்பாங்க. அந்த வேர் முனையை நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா முக்காவாசியில ஒரு நைன்டி பர்சன்ட் வியாதிகள் அதுலேயே நம்ம கியூர் பண்ணிடலாம். இதை பற்றி ஆன்லைனில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தில்லா மருத்துவம் அப்படின்றாங்க, உணவே மருந்துன்றாங்க, ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா அதில் உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். என்னை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக எனக்கு புக்கு படிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. எனக்கு புக்கு படிக்கிறதுக்கு அவ்வளோ பொறுமையும் கிடையாது. ஏன்னா எனக்கு பத்து புக்கு படிக்கிறத விட பத்து புக்கு படித்தவங்ககிட்ட பத்து நிமிஷம் பேசுறது பெட்டர்னு நான் நினைப்பேன். ஏன்னா பத்து புக்கு படித்து தேவையில்லாத பாயிண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லாமல் படிக்கிறத விட புக்கு படித்தவங்க இப்போ புல்லட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் மைண்டில் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத கேப்சூல்ஸாக டக்குன்னு கொடுத்துருவாங்க. எனக்கு புக்கு படிக்கிற பழக்கம் இல்லை, உங்களுக்கு புக்கு படிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணுன்றதை நீங்கள் தனியாக படிங்க. அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அவைலபிள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் ரூட் காசுன்னு ஒரு மெயினான ஒரு விஷயம் இருக்குது. இதை யாரும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. இது சின்ன மேட்ரு தான் உங்களுக்கு கேட்கறதுக்கு இருக்கும். ஆனால் இதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. இதில் தான் உங்கள் வாழ்க்கையோட ஆரோக்கியமே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. எப்பயுமே மனிதர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுல கொஞ்சம் கூட இடம் இல்லாமல் ஃபுல்லாகவே சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது உடலுக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்தும். இது உடம்பிற்கு ஆரோக்கியமானது கிடையாது, உடம்பிற்கு உகந்தது கிடையாது. எப்பயுமே அரை வயிறுக்கு மட்டும்தான் சாப்பிடணும். அரை வயிறுக்கு காற்று போகிறதுக்கு இடம் இருக்கணும். நம்ம உடலில் மொத்தம் பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், கூர்மன், நாகன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் சொல்லிட்டு ஒரு பத்து விதமான வாயுக்கள் இருக்கு. இந்த வாயுக்கள் இல்லைன்னா சகலமும் ஜீவசக்தி ஆகிய வாயு தான் சொல்றான். வாயு போறதுக்கே இடம் இல்லாமல் கழுத்து வரைக்கும் சாப்பிட்றவங்க எல்லாம் இருக்காங்க, நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்றவங்க. வயிறு ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, உடலிற்கு மிகப்பெரும் தீங்குகளை ஏற்படுத்தும். மிகப்பெரிய யோகிகள், மிகப்பெரிய ஞானிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மீலுக்கும் இன்னொரு மீலுக்கும், அதாவது ஒரு சாப்பாட்டுக்கும் இன்னொரு சாப்பாட்டுக்கும் இடையில minimum six to seven hours gap இருக்கணுன்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ரெகுலராக மூணு வேளையும் சாப்பிட்றனால உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியாது. பட் நீங்கள் ரெகுலராக இடைவெளி விட்டு விட்டு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு மீலுக்கு இன்னொரு மீலுக்கு இடையில நீங்கள் ஒரு செவன் ஹவர்ஸ் கேப் நீங்கள் மெயின்டைன் பண்ணி பழகிட்டீங்கன்னா, இது ஒரு பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடையில இருக்கக்கூடிய இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து தன்னைத்தானே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கும். இது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். மிகப்பெரிய ரிசர்ச்லலாம் இதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. உங்களோட வேலை என்னன்னா, உடம்பை நீங்கள் முதல்ல ஆரோக்கியமாக பார்த்துக்கணுன்னா வயிற்றுக்கு சாப்பிடக்கூடாது, பசிக்கு மட்டுமே சாப்பிட வேண்டும். பசிக்குது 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 நிறையாவும் சாப்பிடக்கூடாது. எப்பயுமே அரை வயிறு சாப்பிட்டீங்கன்னா போதுமானது. பசிக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் கண்டுக்காதீங்க. அளவாக சாப்பிட்டீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப நல்லது. இது பாயிண்ட் நம்பர் ஒன். வயிறு ஃபுல்லாக எப்பயும் சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீல்ஸுக்கும் இன்னொரு மீல்ஸுக்கும் இடையில six to seven hours gap இருக்கணும். இதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது எப்படிங்க அப்படிம்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பழக்கத்திலே கொண்டு வர முடியாது, பிடிச்சதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நம்மளுடைய நாக்கு தான் நம்மளை மெயினாக கெடுக்கிறது. சுவைக்கு நம்ம அடிமையாகி இருக்கிறதுனால எத்தனை பேர் பாவக்காய் குழம்பு கண்டினியூவாக சாப்பிடுவோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாவக்காய் குழம்பு ரெகுலராக சாப்பிட்றீங்க, வேப்பிலையை ரெகுலராக சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல வியாதியே வராது. ஆனால் ஒவ்வொரு சுவைக்கும் நீ முழுங்கெல்லாம் வேண்டாம், வாய்க்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் சுவை, வயிற்றுக்குள்ளே போயிருச்சுன்னா சுவை கிடையாது. உங்களுக்கு வயிற்றுக்கு தேவை கண்டென்ட் தான், எனர்ஜி தான். நீங்கள் சுவைக்கு அடிமையாகி அடிமையாகி பீஸா பர்கருன்னு சொல்லி ஜங்க் ஃபுட்ஸில் போய் நம்மளோட உடலை கெடுத்துக்கிறோம். அப்படி கெடுக்க வேண்டாம். வயிற்றுக்கு நீங்கள் அரை வயிறு தான் சாப்பிட வேண்டும். ரெண்டாவது மென்று சாப்பிடணும். இது ரொம்ப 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 முக்கியம். இதை நான் சொல்லலை, எல்லா பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பீப்புளும் சொல்கிறாங்க, மக்களை கேர் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. நல்லா மென்று சலைவா அந்த நம்ம சாப்பிட்ற உணவோட கலந்து கூழ் மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம மெல்லணும். அப்படி மென்று நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே மூணு நாள் நாலு நாளில் உங்களோட சர்க்கரை வியாதி கம்ப்ளீட்டாக குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய ப்ரூஃப்ஸும் இருக்குது, நிறைய பேர் அனுபவிச்சவங்களும் இருக்காங்க. எதையுமே நான் வந்து ஸ்ட்ரைட்டாலாம் சொல்ல, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மென்று சாப்பிட வேண்டும், வயிற்றிற்கு அளவாக சாப்பிட வேண்டும், ஒரு மீலுக்கு இன்னொரு மீலுக்கு இடையில கேப் எடுத்து சாப்பிடணும். சுவையாக இருக்குன்னு அதிகம் சாப்பிடாதீங்க. எப்பயுமே சுவைக்கு சாப்பிடாமல் பசிக்கு சாப்பிட்டு ஹெல்த்துக்காக சாப்பிட்டோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்கிறதுக்காக தான் சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்காக வாழவே கிடையாது. இதை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஸோ அதிகப்படியான உணவை தவிர்த்துருங்க. உங்கள் தூங்குறது ஒரு பத்து மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா ஏழு மணிக்கே சாப்பாடை முடிச்சிருங்க. ஜ செரிமானம் முன்னாடியே ஆயிடுச்சுன்னா தூக்கம் உங்களுக்கு டீப் ஸ்லீப் கிடைக்கும். டீப் ஸ்லீப்பை பற்றி நான் இன்னொரு இதில் நான் கிளியராக பேசுகிறேன். தூக்கம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையில் கனெக்ட் ஆகிருக்கு. இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து இந்த டாப்பிக்கை கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. இப்போ இந்த சாப்பாடை பற்றி இன்னும் என்னால் ரொம்ப நேரம் பேச முடியும், பட் இந்த ஒரு வீடியோலேயே பேச முடியாதனால அடுத்தடுத்த வீடியோஸில் வரேன். நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக உபயோகமானதாக இருக்கும். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு வீடியோவோட மற்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன். நன்றி.